மிதுனத்துல பிறந்திருக்கிறீங்க. மிதுன லக்னத்திற்கு 8 9ஆம் அதிபதி, இடமாற்றத்தை குறிக்கக்கூடிய இடம், டிரான்ஸ்பர் இது போன்ற அமைவுகள், பூர்வீகம் இல்லாத வெளியிடங்களை குறிக்கிறது இந்த 8ஆம் இடம். இந்த 8ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் 5ல உச்சம் பெறார். 5ல உச்சம் பெற்றான்னா ஆரம்ப காலத்துல ஜாதகரால் பூர்வீகத்துல இருக்கிறது சாதகம் இல்லாம இருக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளியில தான் ஆதாயத்தை கொடுக்கும். மிதுன லக்னத்தில் பிறந்தவருக்கு முற்பகுதி வாழ்க்கையில மனதில் மகிழ்ச்சி இருக்காது, பொருளாதாரத்தை சீர்குலைக்கும், பெரிய பெயர் புகழ் கொடுக்காது. ஆனா 30 வயதிற்கு மேற்பட்டு சிறந்த யோகத்தை கொடுக்கும். எப்பொழுது ஜாதகர் இடமாற்றத்தில் பூர்வீக இடத்தை விட்டு வெளியில் சென்றார்னா பெரும் பெயர் புகழ். எப்பொழுதுமே சனி தனித்து வலுக்க கூடாது. இங்கையும் புதன், சுக்கிரன், குரு இந்த இடத்துல 3 கிரகங்கள்ல ஏதாவது ஒன்று மிதுன லக்னத்தில் பிறந்தவருக்கு தொடர்புல இருந்துச்சுன்னா இடமாற்றத்திற்கு அப்புறம் பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுத்துரும். இடமாற்றத்திற்கு அப்புறம் வாழ்க்கையிலே பெரும் யோகங்கள், குழந்தை பிறந்த பிறகு பெரும் யோகங்களை ஜாதகர் அனுபவிப்பார். 8ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறார் சனி. மறுபடியும் இந்த 3 கிரகங்கள் தொடர்புல இருந்துச்சுன்னா பூர்வீகம் இல்லாத வெளியிடங்கள்ல பெரும் வாழ்க்கை, புது சொத்துக்கள், புது லாபங்களை கொடுக்கும். 9ஆம் இடத்துல சனி இருக்கிறார். ரிஷப மிதுன லக்னம். நிறைய பேர் மிதுன லக்னத்திற்கும் யோகாதிபதி தான். 9ல சனி இருக்கிறவங்க பார்த்தா முற்பகுதி வாழ்க்கையில அவ்வளவு கஷ்டம், வெளியில் சொல்ல முடியாத துன்பம். ஏன்னா பாக்கியத்தை தடை பண்றார். எல்லாமே சரியான வயதுல ஒருத்தருக்கு போய்கிட்டு இருக்குன்னா ஜாதகருக்கு நடக்கவே நடக்காது. மிதுன லக்னம் தான், சனி யோகாதிபதி தான். சனி தசையே நடந்தாலும் சரி, சனியோட தொடர்பு கொண்ட தசை நடந்தால் நடக்கவே இல்லை. சனி தொடர்புல தசைனாலும் ஜாதகருக்கு பாக்கியன்ற ஒரு ஆதிபத்தியம் லேட்டா தான் கிடைக்கும். எல்லாருக்கும் ஈஸியா கிடைக்கிறது. ஜாதகர் தந்தையினால் செய்ய முடிந்தாலே இதை செய்ய மாட்டார், அல்லது செய்யக்கூடிய திராணி இல்லாத நிலையில இருக்கும். அப்ப தாமதப்படுத்தும். அங்க குரு சுக்கிர புதன் தொடர்புல இருந்தா கண்டிப்பா நிலைத்த பாக்கியம். சில பேர் பாத்தீங்கன்னா வேலை லேட்டா கிடைக்கும், ஆனா பெரிய ஜாபா கிடைக்கும். தொழில் லேட்டா அமையும், பெரிய தொழிலா அமைஞ்சிடும். திருமண லேட்டா அமையும், நல்ல வாழ்க்கை துணைவர் கிடைப்பார். அதுக்கெல்லாம் காரணம் பாக்கியத்தில் சனி தொடர்பு கொண்டு புதன் சுக்கிர தொடர்போடு மிதுன லக்னத்துல இருக்கணும். கண்டிப்பா இந்த 3 இடங்கள்ல இருந்தா புதன் சுக்கிர குருவோட தொடர்புல இருக்கணும் அப்படின்றது விதி. அதுபோல கடக லக்னம். கடக லக்னத்திற்கெல்லாம் பொது விதியின்